மிதுன ராசி நண்பர்களே, எல்லா கிரக பெயர்ச்சியும் பார்த்துட்டோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது? ஒரு பெரிய கேள்வி உங்ககிட்ட இருக்கும். குரு பன்னெண்டுல இருக்காரு, சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா எல்லாமே பயமுறுத்துறாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து ரொம்ப யோசிக்க வைக்கும். அப்போ நமக்கு எந்த விதமான பலன்களை ராகு கேது வழங்குவார்கள்? நிழல் கிரகனான ராகு கேது தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அதிகபட்சமான நன்மைகளையும் அதிகபட்சமான பாதிப்புகளையும் ஏற்படுத்தக்கூடியவர். அப்போ மற்ற கிரகங்களின் பெயர்ச்சினை விட இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது நாம் கூர்ந்து நோக்கிட வேண்டியது. சரி, இப்போ தகவலுக்கு போவோம். மிதுன ராசினரான உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? ஒரு சின்ன தகவல் சொல்லிடுறேன். கடந்த காலம் எப்படி இருந்தது என்று உங்களுக்கு தெரியும். பத்தாம் இடத்தில் ராகு இருந்தார் மீன ராசிக்குள். உங்களுக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் மாதுஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணார் கடந்த ஒன்னரை ஆண்டுகளாக. அப்போ நான் ஒரு தகவலை சொல்றேன், அது சரியா தப்பான்னு மட்டும் பார்த்துக்குங்க. இந்த நான்காம் இடத்தில் சஞ்சரித்த கேது உங்களுக்கு நிறைய ஓட வச்சிருப்பார். உங்களை தூக்கம் இல்லை, ஓய்வு இல்லை, சாப்பிட முடியல, வேலை வேலை வேலைன்னு உங்களை ஓட வச்சிருப்பார். இந்த குடும்ப உறவு இருக்கு பாருங்க, தாய் வழி உறவு, அந்த உறவுகளில் ஒரு பின்னத்தை ஏற்படுத்தியிருப்பார், ஒரு கருத்து வேறுபாட்டை ஏற்படுத்தியிருப்பார். நீங்க நல்லா தான் செய்திருப்பீங்க, ஆனா சின்ன புள்ளியினை நாலாம் இடத்தில் சஞ்சரித்த கேது ஏற்படுத்தி குடும்பத்திற்கும் உங்களுக்கும் ஒரு இடைவெளி ஏற்படுத்தியிருக்கலாம். தாய் வழி உறவுகளால் எதிர்மறையான பலன்களை அடைய வேண்டிய நிலையினை உண்டாக்கியிருக்கலாம். தாயாருக்கும் உங்களுக்கும் ஒரு இடைவெளி ஏற்படுத்தியிருக்கலாம். அல்லது தாயாரின் உடல்நிலையில் பாதிப்பினை ஏற்படுத்தியிருக்கலாம். நான்காம் இடத்தில் சஞ்சரித்த கேது வழங்கிய பலன் அப்படி இருக்கும். அதே நேரத்தில் இந்த இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு பெரிய யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. எப்படின்னா, நாலாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார் கேது. இந்த ஞான மோட்சக்காரகனான கேது மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது உங்களுடைய முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார்.
எதிர்பார்த்த முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். கடந்த காலங்களில் நிறைய வேலைகளை கையில் எடுத்திருப்பீங்க, எல்லாமே அப்படி அப்படியே நின்றுட்டு இருக்கும், எதையும் முழுசா முடிக்க முடியாது. ஒரு இடம் வாங்கியிருக்கலாம், அதுல வேலைகள் இருந்திருக்கும், அந்த வேலையை முடிச்சிருக்க முடியாது. இப்ப மூன்றாம் இடத்திற்கு கேது வருகின்ற போது என்ன ஆகுன்னா, எந்த ஒன்றாக இருந்தாலும் சரி அதை நம்மால் செய்து முடிக்க முடியும் என்ற திறமையும் வலிமையும் அதற்குரிய சூழ்நிலையும் பொருளாதார வசதியும் உங்களுக்கு வந்து சேரும். பொதுவா அந்த தைரியம் என்பது வருவதே மூன்றாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்ற காலத்து தான். அப்போ தைரியம் எப்படி வரும்? கையில பணம் இருந்தா வரும், படை பலம் இருந்தால் வரும். படை பலமும் பணபலமும் உடல் பலம் தான் தைரியத்தை உண்டாக்குறது. இந்த மூன்று பலமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சேரும். அப்போ இந்த கேது, மூன்றாம் இட கேது நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார். உங்களுடைய தனித்திறமை வெளிப்படுத்த வைப்பார். சமுதாயத்தில் புதிய அந்தஸ்தை உண்டாக்குவார். அரசியல்வாதியாக நீங்கள் இருந்தால் ஒரு அரசியல் கட்சியில் சேர்ந்து ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு முயற்சி பண்ணலாம். ஆச்சுங்களா? அடுத்து இன்னொரு இடத்துக்கு வருவோம். கடந்த காலங்களில் பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரித்தார் ராகு பகவான். நிறைய போராட்டங்க, ஒரு பெரிய தொழில தான் சரி, சின்ன வியாபாரமாக இருந்தாலும் சரி, திரும்பிய பக்கமெல்லாம் அடி, பேரு தான் பெரிய பேரு, ஒன்று வருமானம் இல்லை, கடன் அடைக்க முடியல, சம்பளம் கொடுக்க முடியல, சமாளிக்க முடியல, சரியா விற்பனை ஆகல, ஒப்பந்தம் கிடைக்கல, எவ்வளவோ குழப்பம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். அதே மாதிரி வேலையில் இருந்தவர்களுக்கும் நிறைய நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்கும். மிதுன ராசினருக்கு வேலையில் இருந்திருந்தால் நிறைய நெருக்கடி ஏற்பட்டிருக்கும். இப்போ அந்த ராகு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வந்து சஞ்சரிக்க போறார் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. அப்ப அது பத்தாம் இடத்தை விட்டு விலகுவது என்பது ஒரு மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு. பாகிஸ்தானம் தெய்வ அருள் என்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய மனிதருடைய ஆதரவு என்பது இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு இடம் வாங்கி அந்த வீ அதில் வீடு கட்டி அதில் குடி போக முடியும். உங்களுடைய தனி செல்வாக்கு வெளிப்படுகின்ற காலமாக இந்த காலகட்டம் இருக்கும். இந்த நிறைய முறை கஷ்டம் வரும்போதெல்லாம் ஒரு வேண்டுதலை வச்சிருப்பீங்க, சரியாயிட்டா நான் அந்த கோயிலுக்கு வரேன், சரியாயிட்டா இந்த ஆலயத்துக்கு வரேன், வேண்டுதலை வச்சிருப்பீங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் ஒன்பதாம் இடத்திற்கு ராகு வந்த பிறகு அந்த ஆலயங்களுக்கு சென்று வேண்டுதலை நிறைவேற்றி விட்டு வரக்கூடிய அளவிற்கு உங்களுடைய மனநிலை மாறும். மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும், உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படும், அந்தஸ்து உயரும். எல்லாவற்றிலுமே ஒரு நேர்மறையான பலன்களை ராகுவும் கேதுவும் போட்டி போட்டு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வழங்கிட இருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். என்ன ஒரு விஷயம்னா, எதற்காக ஜாதகத்தை பார்க்கிறோம், ஜோதிடத்தை நம்புகிறோம் என்றால் என்னுடைய அனுபவத்தை சொல்றேன் உங்களுக்கு. இதற்கு அப்பாற்பட்டுத்தான் நானே இருந்தேன். இப்ப பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க விஞ்ஞானம். இந்த கிரகங்களுடைய சுழற்சி தான் மனிதனுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டுக்கிட்டு இருக்கு. அது ஒவ்வொரு ராசிக்குள்ளும் மாறுகின்ற போது நம்முடைய வாழ்க்கை அப்படியே மாற்றம் பெறுகிறது என்று பார்க்கின்ற போது இந்த காலகட்டம் ஒன்பதாம் இடத்தில் ராகு சஞ்சரிக்கின்ற காலம், மூன்றாம் இடத்தில் கேது சஞ்சரிக்கின்ற காலம் உங்களுக்கு யோகமான காலம் என்பதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். இந்த வாழ்க்கை உங்களுக்கு வளமானது. வேண்டுதலை நிறைவேற்றி விட்டு வாருங்கள். ஒரு முறை முடிந்தால் காலகத்தை சென்று வாருங்கள், நன்மை உண்டாக்கும். மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.